பூத்தான் தட்டுப்பாடு. இங்கே எங்கட விட்ட பூ இல்லை. எங்களோட படத்துக்கெல்லாம் விளக்கு வச்சுட்டு உள்ள வச்சு அரிசி போட்டுட்டு வந்திருக்கிறேன். போனேன்னா கடையில் வெண்டிக்காய் இருந்தது, கீரை இருந்தது. அதுவும் ஒரு பிடி கீரை தான் இருந்தது அங்கே. சோயா மீட்டுக்கு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக வெட்டு. வெங்காயம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து காலை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து ஒழும்பி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு முழுகிட்டு நிற்கிறேன். இனி படத்துக்கெல்லாம் விளக்கு வைக்கணும். படக்கு படத்துக்கு விளக்கு வச்சு போட்டு சைவ சமையல், வெள்ளி என்ன தெரியும் தானே, சைவ சமையல் மரக்கறியெல்லாம் சமைக்க வேணும். மரக்கறி என்ன ஒன்றும் வேண்டியில்லை. கடையில் போய் பார்த்து என்ன கிடக்குதுன்னு சொல்லி போட்டு தான் என்னென்ன கறி வைக்கணுமேண்டு நாங்கள் அந்த ஆயத்தப்படுத்த வேணும். இப்போ வந்து முதல் போய் படத்துக்கெல்லாம் விளக்கு வச்சு போட்டு சமைப்போம். பூத்தான் தட்டுப்பாடு. இங்கே எங்கட விட்ட பூ இல்லை. பக்கத்தை போய் ஆஞ்சினான் வெள்ளை பூ மட்டும் தான் கிடந்தது. துளசிக்கு பூ போட்டுட்டு நல்லெண்ணெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு கொளுத்துவோம். பள்ளிக்குள்ள வீட்டுக்கு காட்டுவோம். சுவாசிக்க இயலாது. எங்களோட படத்துக்கெல்லாம் விளக்கு வச்சுட்டு உள்ள வச்சு அரிசி போட்டுட்டு வந்திருக்கிறேன். காலமை சாப்பாடு கவுப்பி கவுப்பி இப்போ பள்ளிக்கூடத்துக்கு செய்து கொடுத்தானா இப்போ நாங்கள் இன்னும் தான் இப்போ சாப்பிட்றோம். சாயந்தரம் இன்னும் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டுட்டு மரக்கறி கடை கடைக்கு போகணும் சாமான் பண்ணிட்டு. என்ன மரக்கறி இருக்குதோன்னு தெரியல.
போனேன்னா கடையில் வெண்டிக்காய் இருந்தது, கீரை இருந்தது. அதுவும் ஒரு பிடி கீரை தான் இருந்தது அங்கே. அப்போ வெண்டிக்காயை பொரித்து குழம்பும் வச்சுட்டு கத்தரிக்காயும் சோயா மீட்டும் சேர்த்து ஒரு பிரட்டல் வச்சுட்டு பருப்பும் கீரையும் வைப்போம். என்னென்னு சொன்னால் அர்சாதுக்கு பீட்ரூட் சம்பளம் ஒவ்வொரு நாளும் செய்துற சொல்லி கேட்குறவர். அப்போ நான் நடுவே செய்ய மாட்டேன். வெளியில் அப்படி தான் வாங்கலாம். நேற்று வேணின்னு வந்து நான் ரெண்டு பீட்ரூட் அதில் வந்து அவருக்கு ஒரு சம்பளம் செய்து கொடுப்போம். பச்சையாக சாப்பிட்றோன்னா அர்சாது நல்ல விருப்பம். இப்போ முதல் சாப்பிட்றேன், இப்போ அம்மா செய்தது அம்மா ஒவ்வொரு நாளும் செய்தது அம்மான்னு கேட்கணும். இப்போ அவைக்கு கேட்குறத செய்து கொடுப்போம் கொண்டு போட்டு. இது புல்லு சோயா மீட்டு ஊற போடையில சுடு தண்ணியில் போடணும். சோறு அவிய விட்டுடக்கு கொஞ்சம் நேரம் செல்லும். ஊர் அரிசி தான் போட்டிருக்கிறேன். கீரை பிஞ்சா தான் கிடக்கு. சரி நெஞ்சு வெள்ளிக்க நெஞ்சு உடையுது. வெண்டைக்காயை வெட்டி போட்டு தேசி புளி போட்டு விடுவோம். இல்லாட்டி அந்த சொல சொலப்பாக இருக்கும். பொரிச்சு தான் வைக்க போகிறேன் குழம்பு. முத்தல் இல்லை பாருங்க, முத்தல் முத்தல் நீங்கள் அங்கே முத்தல் இல்லை பிஞ்சு. தேசி புளி விட்டு விட்டால் இந்த வீணித்தன்மை வராது. சோயா மீட்டுக்கு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக வெட்டுவோம். இன்றைக்கு என்னென்னா நான் சமைச்சு போட்டு அகலே நான் தான் ஏற்ற போகணும். அதோட பின்னிரம் வந்து எங்கட கோவில் வீரபத்திர கோவில்னு சொல்லி நான் நேத்தி பொங்கல் ஒன்று பொங்கணும். கொஞ்சம் சமைச்சு போட்டு நீ பொங்கல் சாமான் இன்னும் வேண்டியில்லை. இனித்தான் சமையலை முடிச்சு போட்டு போய் பொங்கல் சாமான் வேண்டணும், பிள்ளைய ஏற்ற வேணும். கொஞ்சம் எங்கட போய் நான் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போகணும். போகணும் அங்கே தான் கோயில் இருக்குது. இப்போ கடை கண்டு அதை செய்து போட்டு போனால் அங்கே ரெண்டு மணி ரெண்டரைக்கு பொங்கல் தொடங்க வேணும்.
பார்த்தீங்களா, எல்லாம் செய்தனா வேலைக்கு உடைச்சி வச்சுருக்கணும். அதுதான் போய் நிற்குது தண்ணியை.
வெயில விட்டா குறையும் பண்ணிங்க, குறைச்சி விட்டோம்.
குறைய நான் கீழே விட்டால் தான் குறையும்.
இல்லை, தண்ணி வெளியில விட்டுருவோம்.
தண்ணி முழுக்க வெளியில போட்டுது. இது என்ன சோ பானையை பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. வெண்டிக்காய் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். கிடக்கண்டு வெட்டலாம். சின்னந்தானே, இதுக்குள்ள ஒவ்வொரு வேலையை செய்து செய்தால் வெங்காயம் வெட்டுது. என்ன கொதிச்சிட்டுது. இது பால் வெண்டிக்காய், இது வெள்ளை வெண்டிக்காய். பருப்பு காய்ச்சியாச்சு. அடுத்து நான் வெண்டிக்காய் வைப்பேன். வெங்காயம் வெண்டிக்காய் பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த கொஞ்சம் வெங்காயம் வதக்குறதுக்கு வெந்தயம், பெருஞ்சீரகம் ரெண்டும் வதங்கட்டும். வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெங்காயம் வெள்ளைப்பூடு வதங்கிட்டுது. இப்போ தக்காளி பழம் ரெண்டு வெண் வெண்டைக்காய் கறிக்கு வதங் வதங்குது. இப்போ கீரையை வந்து இதில் மூடி அவிய விட்டு விடுவோம். கருவேப்பிலை எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ வந்து தேங்காய் பால் இன்னும் கொஞ்சம் பால் விடுவோம். உப்பு கொதிக்கட்டும். பால் கொதிச்ச அப்புறம் கறித்தூள் போடணும். பால் கொதிச்சிட்டுது. கறித்தூள் தூள் போட்ட அப்புறம் கறி ஒரு கொதி கொதிச்சிட்டுது. இப்போ போடுவோம் வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ஒரு குழம்பு தான், பிரட்டல் இல்லை.
வெண்டைக்காய் குழம்பு தயாராகிடுது. குழம்பு எடுக்கிறதால அப்படியே இறக்கணும். பிரட்டலாக விடுறேன்னா இன்னும் கொஞ்சம் பற்ற விடணும். இதை இறக்குவோம். எண்ணெய் கத்தரிக்காய் வதக்க வேணும். எண்ணெய் கொதிச்சிட்டுது, கத்தரிக்காய் போடும். கத்திரிக்காய் பொரிய தேவையில்லை, லைட்டாக வதங்கினா காணும். இந்த கத்தரிக்காய் அந்த தண்ணி வந்து இப்போ வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம் எல்லாரும் கத்து வதங்க முன்னே பெருஞ்சீரகம்லாம் போடுறதில்ல. இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்க வேணுன்றதுக்காக இதை பிறகு போடுறோம். கத்தரிக்காய் வதங்கிட்டுது. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விடுவோம். இதுக்கு வந்து சுடுதண்ணி விட்டு ஊற வச்ச சோயா மீட் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்க விடணும். உப்பு கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். சோயா மீட் கத்திரிக்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்துருது. இப்போ வந்து கறித்தூள் சேர்ப்போம். இது கொஞ்சம் பால் விட்டு பிரட்டலாக தான் வைக்கிறது. தூள் பச்சை மணம் போக விட்டுட்டு தான் பால் விடணும்.
தூள் வாசம் எல்லாம் போயிட்டுது. இப்போ பால் வந்து விடுவோம். இதுக்கு வந்து பழப்புளி விடலாம், தக்காளி பழமும் போடலாம், அப்படி இல்லாட்டி தேசி புளி விடலாம். நான் இன்றைக்கு தேசி புளி தான் விட போகிறேன். இறக்கி போட்டு ஆற விட்டுட்டு தேசி புளி விடுவோம். இதுக்கு வந்து இறைச்சி கறிக்கு போடுற தூள் போடலாம், கரம் மசாலா கொஞ்சம் போடலாம். வாசமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது வந்து தாளின வெங்காயமும் கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சதுக்கு பருப்புக்கு கீரைக்கெல்லாம் போட வேணும். அதுக்கு தாளித்து வச்சுக்கிறேன். கறி வந்து வெத்தையில் இல்லை, வெத்த கிடக்கு. கொஞ்ச நேரம் விட்டுட்டு இறக்கலாம். சோயா மீட் கத்திரிக்காய் கறியும் தயாராகிடுது. இதை இறக்கி விடுவோம்.
அன்று நல்லா அவிஞ்சிருக்கு சோறு.
இது அந்த ஊரரிசி. அது என்ன சொல்கிற ஊரரிசி? என்ன
ஊர் அரிசி தான் இருக்கு, நாட்டு அரிசி, கைக்குத்து அரிசி.
பொங்கல்
கைக்குத்தரிசி. கீரை பருப்பு, பீட்ரூட் சாம்பார், அகலுந்த அசாதுன்ற விருப்பம்.
அர்ஷாத்துன்னு
தாளிச்சு போட்டு பிரட்டி விடையில.
அப்படியே இப்படி வட்டமா போட்டு வந்துவா.
வண்டிக்கா கூட
ம்
அம்மா தண்ணி வைக்கல.
தண்ணி எடுங்க போய்
ஊறுகாய் எடுக்க இல்லை இன்றைக்கு.
உருவாண்டை கெடுக்கையில் அப்பளம்,
இந்த
மிளகாய்.
இந்த
அகல் மீனும் பெரும்பா போட்டு கொடுக்கணும். அகல் மீன் போச்சு ஒன்று விட்றேன்.
அது கோவிச்சு கொண்டு போகிறேன். எனக்கு நான் சாமான் நேரம் போடுது, எனக்கு பசியும் போட்டுது.
நான் கூட நேரம் பசியில் வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன். ஓ, இங்கே வீட்டு அடிச்சோம்.
ம் அசாது சாப்பிட வலிக்கிட்டார் பீட்ரூட் சாம்பார். நிமிந்து சாப்பிடுங்க எல்லாம். தயிரோட சாப்பிடவே ஆசையாக தான் இருக்கும் தனியாக. என்ன
ம்
மச்சம் சாப்பிட்றது பார்க்க சைவம் சாப்பிட நல்லா ஒரு ஆசையாக இருக்கு.
நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம்
மச்சம் சாப்பிட சும்மா நல்ல சாப்பிட, இது குளிச்சு முழுகி சமைச்சு அப்பளம் மிளகாயோட சாப்பிட ஆசையாக இருக்கும்.
ஆசையாக இருக்கு.
கீரை, பீட்ரூட், பருப்பு, தயிர்
குட்டி கீரை சாப்பிடுங்க, தயிர் சாப்பிடுங்க, பீட்ரூட்டும் பண்ணுங்க.
எல்லா சுவையும் சேர்ந்து நல்லா தான் இருக்கும்.
வெண்டிக்காய்
புளிப்பு, இனிப்பு,
என்ன இனிக்குது உங்களுக்கு?
பீட்ரூட்
நல்லா சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் வந்து சாப்பிடவுமே இல்லை. அப்போ சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேற கஷ்டம் சாப்பிட.
அகல்மே என்ன நடக்கும்? தயிரை மட்டும் சாப்பிட நடக்கும்.
ம்
வெண்டிக்காய் குழம்பு நல்லா இருக்கும்.
நல்லா
ஒரு புளிப்பு தன்மையாக இருக்கு, நல்லா இருக்கும். என்ன இல்லை அள்ளி அள்ளி போட்டு குழம்பு ஓடும். அதில் குழைக்கிற மட்டும்தான் இல்லை, சாப்பிட மாட்டேன்.
என்ன கலர்ல வருது? இங்க பேப்பர் கலர் தான் திரும்ப வருது.
ம் சாப்பிடுங்க.
பேப்பர் கலராக வந்துடுதான். உடனே சாப்பிட முடிச்சுக்கொண்டு மட்டும் இருக்க போறீங்க போலாங்க.
ம்.
மறந்து போகணும் வீடியோ இருக்கிறேன் இப்போ
நீங்கள் சாப்பிட வரைக்கும் கூடுதல் அப்படி தான் செய்கிறீங்க.
பசியில.
இல்லை பசி காலமாக காப்பி இதை வச்சு கொடுத்தேனா, ஆனால் பசிக்குதான். ஒரு மணியே ஆகல, பன்னெண்டு மணி சரியா.
ம் சாப்பாடை பார்த்தா நான் பசிக்குதான்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு காணொலியோட சந்திப்போம். இனி இதை முடிச்சுட்டு நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம்.